Hello friends, welcome back to our channel. It's Monday morning. Tuesday வந்து கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸான கோவில் ஸ்ரீ புற்றுக்கண் மாரியம்மன் கோவிலில் வந்து பூக்கம்பம் நட போகிறாங்க. ஸோ அதனால் வந்து எங்கள் வீட்டில் க்ளீனிங் ப்ராசஸ் ஃபஸ்ட்டு க்ளீனிங் வேலை வந்து சாமி ரூம்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
தொடங்கியாச்சு.
எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு பூஜை அறையை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பூஜை அறை வந்து முதல்ல நாங்கள் குடியிருந்த வீடுங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் முன்னாடி வீடு கட்டிட்டு அங்கே போயிட்டோம். இந்த வீடு வந்து எங்களுக்கு ராசியான வீடு அப்படிங்கிறதுனால வந்து நாங்கள் பூஜை அறையாக மாற்றிட்டோங்க. அதுக்கப்புறம் ஹாலு, முன்னாடி வீட்டில் ஹாலு, கிச்சன் அப்படியே லைனாக ஒவ்வொன்றா நான் க்ளீன் பண்ணேன். இப்போது ஹாலுக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு பூவெல்லாம் எடுத்துகிட்டு சாமி படமெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும் சிங்கில் வந்து பாத்திரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலையே ஓடாதுங்க. ஸோ நான் காலையில் எழுந்த உடனே சிங்கில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே கழுவிட்டேன். முந்தின நாளும் கழுவி வச்சாச்சு. அப்போ காலையில் கொஞ்சமாக இருந்துச்சு நேற்று நைட்டு யூஸ் பண்ணது. ஸோ அதையும் கழுவியாச்சுங்க. கழுவி அந்தந்த இடத்துல வந்து பாத்திரங்களை ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த சிகப்பு கலர் பாத்திரம் இருந்த டிப்பரும் கழுவுறக்கு போட்டாச்சு. எங்கள் கிச்சன் வந்து நான் மாடர்ன் கிச்சன் தாங்க. ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக வந்து அடுப்பு வந்து நான் எப்போவுமே நைட் நைட்டு க்ளீன் பண்ணிவிடுவேங்க. இருந்தாலுமே நோம்பி அப்படின்னா முறையாக வந்து நம்ம எல்லாமே மறுபடியும் பண்ணணும் இல்லைங்களா? அதனால் அடுப்பு மறுபடியும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் கொஞ்சம் க்ளீனிங் வேலை முடிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு கோதுமை மாவு கூட கொஞ்சம் சத்து மாவு கலக்கிங்க கோதுமை தோசை செஞ்சுட்டேங்க. அதுக்கு தொட்டுக்க வந்து கொஞ்சமாக தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் பண்ணிட்டேங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துடுவாருங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி அதே மாதிரி தான். வெங்காயம் தக்காளி வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வாங்குவாருங்க. எப்போவுமே அவர் தான் வெஜிடபிள்ஸ் வாங்குவாருங்க. நான் என்றைக்காச்சும் ஒரு நாள் நான் வாங்குவேன். நாங்கள் தேங்காய் பிஸ்னஸ் பண்ணுறதுனால அவர் சந்தைக்கு அடிக்கடி போவாருங்க. அதனால் அவரே வாங்கிட்டு வந்துடுவார். அவர் வந்து டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒட்டுக்கா லஞ்சும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீனிங் வேலை தொடர்ந்து செய்ய அப்படின்னாருங்க. ஸோ அதனால் லஞ்சுமே நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சிம்பிளாக அவரைக்காய் பொரியல், ரசம் அண்டு கொஞ்சமாக நான் பருப்பு மட்டும் உப்பு பருப்பு மாதிரி பண்ணியிருந்தேங்க. சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிங்க, அதாவது மதியம் லஞ்சு சமைக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து கொத்தமல்லி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாருங்க. எங்கள் வீட்டு Finches-க்கு கொத்தமல்லினா அவ்வளோ விருப்பம். நீங்கள் பார்த்தாவே தெரியும் எப்படி போட்டி போட்டு சாப்பிடுதுன்ட்டுங்க. இது வந்து என்னோடய செல்ல குழந்தைங்க மாதிரிங்க. நீங்கள் நினைக்கலாம் கூண்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி குருவிகளை வச்சு வளர்த்திட்ருக்கீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து எப்படின்னா கடையில் வந்து அந்த மாதிரி பிறந்து வளர்ந்ததுனால வெளியே வந்து நம்ம பறக்க விட்டால் ஒரே செகண்டில் காக்கா வந்து அதை கொத்தி சாப்பிட்ருங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டேங்க. ஒரு டைம் வந்து அப்படி பறக்க விட்டப்போ காக்கா வந்து கொத்துறக்கு வந்துருச்சு. ஆனால் எப்படியோ நான் அதை காப்பாற்றிட்டேன்.
காலையில் வந்து நாங்கள் தோசை சாப்பிட்டோங்க. மதியானம் லஞ்சுக்கு வந்து சாம்பார், அவரைக்காய் பொரியல், ரசம், தயிருங்க. இதெல்லாம் வந்து சாம்பார் இதெல்லாம் நார்மலாக எல்லாத்துக்கும் தெரியும், அதனால தான் எடுக்கலிங்க. பட் அவரைக்காய் வந்து நீள நீளமாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருந்தாருங்க. ஸோ அது வந்து எனக்கு போடணுன்னு ஆசையாக இருந்துச்சுங்க. நான் எப்போவுமே வந்து ஃபாஸ்ட்டாக தான் கட் பண்ணுவேன். அருவாமனையில் கட் பண்ணுறதுனா கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வரும். பட் கத்தினா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணிடுவேங்க. பட் நான் வந்து ஃபாஸ்ட்டாக தான் கட் பண்ணுவேன். பட் இது வந்து கொஞ்சம் நான் ஸ்பீடு வச்சுருக்கேங்க, ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகுது வீடியோ அப்படின்ட்டு. பட் இருந்தாலுமே நான் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுவேன். புற்றுக்கண் கோயில் நோம்பி அப்படின்னாங்க. நோம்பி அன்னைக்கு வந்து இவர் முதுகில் அலகு குத்தி தேர் இழுப்பாருங்க. ப்ளஸ் ஆணிக்கால் செருப்பும் போட்டுட்டு தேர் இழுப்பாருங்க. அதனால் ரொம்ப வந்து பக்தியோட விரதம் இருக்கணுங்க. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடணும் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. ரொம்ப க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் எல்லாம் வந்து அதிகமாக போடலிங்க. ஏன்னா வந்து ரொம்ப லென்த்தாக போட்டால் உங்களுக்கு பிடிக்காமல் போயிடுமோன்னு ஒரு பயந்தாங்க. ஏன்னா இப்போ தான் புதுசுங்க நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன், அதனால தாங்க. நாங்கள் வந்து எப்போ எந்த பொரியல் பண்ணாலுமே நடக்கடலை வந்து கொஞ்சம் போடுவோங்க. பாசிப்பருப்பு, நடக்கடலை, கடலைப்பருப்பு இது எல்லாமே போடுவோம். பாசிப்பருப்பு அன்றைக்கி இல்லைங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக வந்து நிலக்கடலை போட்டிருக்கோம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் அவரைக்காய் பொரியலுக்கு மட்டும் இல்லைங்க. கீரை, கேரட் பீன்ஸ் பொரியலுங்க, பீட்ரூட் பொரியல், அப்புறம் வந்து தக்காளி சாதம், தாளிச்ச சாதம், புளி சாதம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து நடக்கடலை நான் கொஞ்சமாக சேர்த்திருவேங்க. ரொம்ப சத்தும் கூட, அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து 11 மணிக்கு வந்து ஒரு டைம் நாங்கள் டீ குடிச்சிருவாங்க. அப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியும் அப்படின்ட்டு சமையல் ஒரு பக்கம் ஆயிட்டுருக்குங்க. டீ ஒரு பக்கம் குடிச்சிட்டு அப்பப்போ இடையில இடையில எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இது பண்ணிகிட்ருக்குறாங்க. எப்போவுமே வந்து அவர் சாப்பிட்ட பிறகு தாங்க நான் சாப்பிடுவேன். அதுவும் இல்லாமல் இப்போ கொண்டை மிறங்க போகிறாரு, அழகு குத்தி தேர் இழுக்க போகிறாரு அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நல்லாவே பார்த்து பார்த்து பண்ணணுங்க. ஸோ அவருக்கு வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சாப்பிட்றது. ஒரு வேளை அவர் எங்கேயாவது வெளியே போயிட்டாருன்னா வரதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னா நாங்கள் முன்னாடி சாப்பிட்ணும் அப்படின்னா அவருக்கு ஃபஸ்ட் நாங்கள் எடுத்து வச்சுருவோம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நான் க்ளீனிங் வீடியோவில் எடுக்கலிங்க அதிகமாக. இது வந்து நான் நைட்டுக்கு வந்து தக்காளி சாதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. பையனுக்கு மட்டும் கொஞ்சம் 2-3 சோயா பீன்ஸ், அதாவது மீல் மேக்கர் இருந்துச்சு, போட்டு நான் கொஞ்சம் சின்ன பிரியாணி மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக பண்ணிட்டேங்க. இது தக்காளி சாதம்னு சொல்ல முடியாது, பிரியாணின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா மீல் மேக்கர் கொஞ்சம் தான் இருந்துச்சு. இது வந்து என்னோடய மூணாவது வீடியோங்க. வீடியோவில் வந்து ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும். பட் அது வந்து நான் போக போக நான் சரி பண்ணிக்கிறேங்க. எப்போவுமே ஸ்டார்டிங்கில் எதுவும் பெஸ்ட்டாக வராது. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நான் பண்ணுவோம், அதை நம்ம சரி பண்ணுவோம், அப்படி தானேங்க. இப்போ எனக்கு அதுவும் இல்லாமல் குரல் வந்து தொண்டை கட்டி இருக்குதுங்க. கொஞ்சம் கோல்டு, அதனால் வந்து தொண்டை கட்டியிருக்கு. எனக்கு நார்மலாகவே குரல் நான் சத்தமாகவே பேச மாட்டேங்க வீட்டில். பட் இருந்தாலும் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து பேசாமல் மைக் வாங்கிக்கலாம், ஏன்னா vlogக்கு வந்து மைக் கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நான் வாங்கிடுவேங்க கூடிய சீக்கிரம். ஸோ இப்படி சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பவும் போல் பாத்திரம்லாம் கழுவிட்டு நான் மாவும் கூட அரைச்சி வச்சாச்சுங்க. அடுத்த நாள் காலையிலுக்கு நான் மாவு வந்து இவ்வளோ தான் கம்மியாக தாங்க அரைப்பேன். 2 நாளுக்கு ஒருக்க மாவு அரைச்சி வச்சுக்கிறதுனால கம்மியாக வந்து மாவு அரைச்சிருக்கிறேங்க. அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Please keep supporting me. Like, share then subscribe பண்ணுங்கள். Thank you very much.